பிரேக்கிங் நியூஸ்: சென்னை பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல், பெற்றோர் அச்சம். சென்னை, பிப்ரவரி 8, 2024. வெடிகுண்டு மிரட்டல் பெற்றதால் சென்னையில் உள்ள பல பள்ளிகள் இன்று குழப்பத்தில் உள்ளன. பள்ளி அதிகாரிகள் வெளியேற்றும் நெறிமுறைகளை அமல்படுத்தியதால் மாணவர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு முதன்மையானது. உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான அச்சுறுத்தல்களை பெற்றவுடன் பள்ளி நிர்வாகம் நேரத்தை வீணடிக்கவில்லை. வளாகத்தில் உள்ள அனைவரின் நல்வாழ்வையும் உறுதி செய்வதற்காக அவர்கள் வெளியேற்றும் நடைமுறைகளை செயல்படுத்தினர். மாணவர்கள் உடனடியாக கட்டிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் ஊழியர்கள் ஒழுங்கையும் அமைதியையும் பராமரிக்க விடாமுயற்சியுடன் வேலை செய்தனர். அச்சுறுத்தல்களின் தன்மை. அச்சுறுத்தல்களின் சரியான தன்மை உள்ளூர் அதிகாரிகளின் விசாரணையில் உள்ளது. இந்த எச்சரிக்கைகளின் நம்பகத்தன்மையை கண்டறிய சென்னை காவல் துறை தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட பள்ளிகளுக்கு வெடிகுண்டு செயலிழக்கும் படைகள் அனுப்பி வைக்கப்பட்டு, முழுமையான சோதனை நடத்தி வளாகத்திற்குள் எந்த ஆபத்தும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்தனர். பெற்றோர் மற்றும் பாதுகாவலர்களுக்கு எச்சரிக்கை. உடனடியாக பெற்றோர் மற்றும் பாதுகாவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு, பள்ளிகளிலிருந்து தங்கள் குழந்தைகளை அழைத்து வர விரைந்து வந்தனர். பள்ளி வாசலுக்கு வெளியே இருந்த பதட்டமான சூழல் நிலைமையின் தீவிரத்தை பிரதிபலித்தது. கவலை தோய்ந்த முகங்கள், பதட்டமான தொலைபேசி அழைப்புகள் மற்றும் செய்திகளின் சலசலப்பு என குடும்பங்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் ஒன்று கூடியபோது காற்றை நிரப்பின. கூட்டு முயற்சிகள். சட்ட அமலாக்க முகவர், பள்ளி அதிகாரிகள் மற்றும் பெற்றோர்களின் கூட்டு முயற்சிகள் நெருக்கடியை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகித்தன. சென்னையின் இளம் மனங்களின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. மேலும் விரைவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட பதிலை உறுதி செய்ய அனைவரும் தடையின்றி ஒன்றிணைந்தனர். தொடர்ந்து விசாரணை. நாள் வெளிவர, புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தல்களின் மூலத்தை ஆராய்ந்தனர். பொறுப்பானவர்களின் அடையாளங்கள் தெரியவில்லை, ஆனால் அதிகாரிகள் பதில்களை தேடுவதில் எந்த கல்லையும் விட்டுவிடவில்லை. சென்னையின் கல்வி நிறுவனங்களின் பாதுகாப்பு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல, மேலும் அதற்கு எந்த அச்சுறுத்தலும் அசையாத உறுதியுடன் எதிர்கொள்ளப்படும். நிலைமை கட்டுக்குள் இருக்கும் நிலையில், இந்த சம்பவம் விழிப்புணர்வு மற்றும் ஆயத்தத்தின் அவசியத்தை அப்பட்டமாக நினைவூட்டுகிறது. சென்னையின் பள்ளிகள் விழிப்புடன் இருக்கும், மேலும் இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்படும். விசாரணை தொடர்வதால், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் விரைவான நடவடிக்கை எடுக்கப்பட்டதில் ஆறுதல் பெறலாம், மேலும் அவர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. சென்னையின் கல்வி சமூகத்தின் பின்னடைவு இன்னல்களை எதிர்கொண்டாலும் பளிச்சிடுகிறது. பள்ளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிகாரிகள் அயராது உழைத்து வருவதால் மேலும் புதுப்பிப்புகளுக்கு காத்திருங்கள்.